வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. Suriya நடிப்பில் வெளியான இந்த retro படம் வந்து என்னப்பா இவ்வளோ ட்ரோல்கள் வருது, ஒரு கங்குவா படத்து மாதிரி இந்த படத்தையும் இப்படி வந்து ட்ரோல் பண்றாங்க, சூர்யாவுக்கு எதிராக நெகட்டிவ் விமர்சனம் வைக்கப்படுது, உருவகேலி பண்ணப்படுறாரு, இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாம் ஒரு காரணம் சொல்ல முடியாது, நான்கு காரணங்கள் மெயினா இருக்குது. அது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதுல வந்து நம்ம வந்து எந்த ஒரு பொய்யையும் பரப்ப போறது கிடையாது, உண்மையா நடந்ததுதான். இதற்கு சூர்யாவே ஒரு காரணம் அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. சரி வாங்க விரிவா பார்க்கலாம். அதாவது சூர்யா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த நடிகர். அது மட்டும் இல்லாம உடம்பு வந்து ஃபிட்னஸா வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர். கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா சூர்யாவின் சாம்ராஜ்யம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்த ஒரு நடிகர். வரிசையா பாத்தீங்கன்னா ஹிட்டு அயன், ஆதவன், சில்லுன்னு ஒரு காதல், சிங்கம், சிங்கம் டூ, இன்னும் பல படங்கள் அந்த டைம்ல வந்து ரிலீஸ் ஆகி நல்ல ஹிட்டு கொடுத்தாரு. அந்த டைம்ல விஜய்க்கு வந்து ஒரு போதாத காலம் அப்படின்னு சொல்லலாம். சுறா, புலி, அழகிய தமிழ் மகன், இந்த மாதிரி தொடர் தோல்விகளை சந்தித்த ஒரு நடிகராக vijay வந்து அன்னைக்கு இருந்தாரு. அஜித் பாத்தீங்கன்னா ஓரிரு படங்கள் தோல்வியை கொடுத்தாலும் அந்த சமயத்துல வந்து வரலாறு, மங்காத்தா, பில்லா போன்ற படங்கள்லாம் கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரு நடிகராக இருந்தாரு. அப்படி இருந்த சூர்யாவுக்கு இன்னைக்கு நிலம் அப்படியே தலைகீழா மாறி, அதாவது ஒரு மார்க்கெட் இல்லாத நடிகரோட படம் வந்தா எப்படி வந்து இருக்குமோ அந்த மாதிரி சூர்யாவுக்கு ரசிகர்கள் இருக்கு இருக்காங்க. கணிசமான அளவு சூர்யாவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அவ்வளவு இருந்துமே ஒரு சாதாரண ஒரு நடிகர் படம் வெளிவந்தா கூட இந்த அளவுக்கு ட்ரோல் ஆகாது. அந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியலா மாறி நிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு ட்ரோலை சந்திச்சிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடைசியா வந்து சூர்யாவுக்கு வெளிவந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் விமர்சனத்தோட வெற்றி பெற்ற படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டா பதினாலா தெரியல. அப்ப வந்து அந்த சிங்கம் டூ படம் தான் சூர்யாவுக்கு கடைசியா ஒரு நல்ல ஹிட் படமா அமைஞ்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரரை போற்று, ஜெய் பீம் இந்த ரெண்டு படமும் பாத்தீங்கன்னா ஓடிடியில வெளியே வெளியாகி நல்ல வெற்றியை பெற்றாலும் திரையரங்குல சூர்யாவால ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு முக்கியமா ஒரு நான்கு காரணங்கள் இருக்குது. சூர்யாவோட வீழ்ச்சிக்கு பின்னாடி ஒரு நான்கு காரணங்கள் இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா சூர்யா வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து vijay அஜித்துக்கு டஃப் கொடுத்து நடிச்ச ஒரு நடிகர். ஒரு கட்டத்துல வந்து vijay வந்து இந்த துப்பாக்கி படத்துக்கு அப்புறம் தான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பல யூடியூப் சேனலுக்கு அது இதுன்னு கோல்டு காயின் அது இதுன்னு கொடுத்து நிறைய வந்து தன்னை வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டாரு. அப்படி பண்ணும்போது அந்த கோல்டு காயின் குரூப்பு, அந்த காக்கா குரூப்பு, இந்த வடை சுடும் குரூப்பு பார்த்தீங்கன்னா vijay அவர்களை உயர்த்தி பேசி அஜித், Rajinikanth, சூர்யா இது போன்ற மற்ற மேல்நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது முன்னணி நடிகர்களை வந்து மட்டம் தட்டி பேசி, அதாவது அவங்க படங்களை வந்து வசூல் குறைவா சொல்றது, நெகட்டிவ் விமர்சனம் பரப்புறது, வந்து இந்த படம் நல்லா இருந்தா கூட நல்லா இல்லைங்கிறது, ஆவரேஜான படத்தை படுமொக்கங்கிறது, அந்த மாதிரி வந்து பயங்கரமா வந்து அந்த கோல்டு காயின் குரூப்ல அந்த அதாவது கோல்டு காயின் குரூப்னா அந்த ஒரு சேனல் மட்டும் இல்லை, நிறைய சேனலுக்கு அந்த மாதிரி இருக்கு. அந்த காக்கா கூட்டங்கள் வந்து திட்டமிட்டு சூர்யா, Rajinikanth, அஜித் படங்களுக்கு வந்து திட்டமிட்டு நெகட்டிவ் பட விமர்சனங்களை வந்து பரப்புனாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth, அஜித் ஏன் தப்பிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட படத்தோட கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கும். அவங்க என்னதான் நெகட்டிவ் சொன்னாலுமே படம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சி அது வந்து நின்று பேசும். சூர்யாவுக்கு ஒரு போதாத காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா படமும் ஆவரேஜ் படங்களா தான் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விமர்சனங்களும் நெகட்டிவா வந்து வேணும்னே பரப்புறது மூலமா அது படுமொக்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை உருவாக்கி படத்தோட இமேஜையே கெடுத்து சூர்யாவை வந்து பாத்தீங்கன்னா உருவகலியெல்லாம் பண்ணி வந்து நிறைய போட்டிருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இது இதனோட பங்கு வந்து அந்த காக்கா கூட்டம் கோல்டு காயின் கும்பலுக்கு தான் முக்கியமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நேத்து கூட வீடியோவில் சூர்யா பற்றியும் அந்த படத்தோட விமர்சனம் பற்றியும் ரொம்ப வந்து கழுவி ஊத்திருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது வந்து ஒரு காரணங்க. அடுத்து சூர்யா அவர்கள் ஜெய் பீம் அப்படின்னு ஒரு படம் நடிச்சாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சாதி, அதாவது vanniyar சாதியை வந்து vanniyar makkal புண்படும்படி பாத்தீங்கன்னா அந்த படத்துல காட்சி அமைப்புகள்லாம் வச்சிருந்தாங்க. அதுல வில்லன் கேரக்டருக்கு குரு அப்படின்னு வன்னியர் சங்க தலைவர், முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் அவரோட பேரை வந்து வச்சிருந்தாங்க. இதனால அந்த சமயத்துல வந்து அந்த vanniyar makkal மனசுல வந்து சூர்யா மேல மிகப்பெரிய வெறுப்பு உண்டானுச்சு. எல்லாம் சூர்யா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு சூர்யா வந்து நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏன்னா படத்துல வந்து தப்பு பண்ணது வேற ஒரு சாதி, படத்தோட கதையே பாத்தீங்கன்னா வெவ்வேறு சாதிகள், ரெண்டு வெவ்வேறு சாதிகள். அந்த ரெண்டு வெவ்வேறு சாதிகளோட உண்மையும் பாத்தீங்கன்னா படத்துல இல்ல, உண்மையில் நடந்தது வேற. படத்துல வந்து vanniyar சாதியை ஒரு vanniyar சாதியை சேர்ந்த ஒரு நபர் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி படத்துல வந்து மாத்தி வச்சிருந்தாங்க. ஆனா உண்மையில் அது வந்து வேற சாதி. ஆஹ் ஆனா ஒரு சகோதரத்துவத்தையும் அன்பையும் விதைக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு நடிகராக இருந்த சூர்யா ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு படத்துல பாத்தீங்கன்னா நிறைய மக்களோட எதிர்ப்பை சம்பாதிச்சார் அப்படின்னு சொல்லலாம், வெறுப்பை சம்பாதிச்சாரு. ஏன்னா சூர்யாவுக்குலாம் இது வந்து நடந்தது ரொம்ப இதா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா வேற ஒரு நடிகர் யாரா பண்ணியிருந்தா கூட அது அப்படியே மக்கள் வந்து திட்டிட்டு கடந்து போயிருப்பாங்க. ஆனா ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய, அதாவது முக்கிய பொறுப்புனா சினிமா துறையில வந்து நிறைய அகரம் பவுண்டேஷன் அது இதுன்னு ஆரம்பிச்சு தன்னோட படங்கள் மூலமா பாத்தீங்கன்னா நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய சூர்யா வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த வெறுப்பு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் அதுக்கப்புறம் சூர்யா மன்னிப்பும் கேட்கல, அந்த படத்தோட டைரக்டரும் மன்னிப்பு கேட்கல. இது வந்து ஒரு திட்டமிட்டு வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
அதனால பாத்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள்ல இருந்து ரசிகர்கள் இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா சூர்யா ரசிகர் மன்றத்துல இருந்து விலகிட்டாங்க. மேலும் அவரோட படங்களுக்கு தொடர்ந்து அங்க வந்து வட மாவட்டங்கள்ல வந்து பெருசா வந்து ஈர்ப்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனோட தாக்கம் வந்து கங்குவா படத்துக்கு நடந்துச்சு. இப்ப ரிலீஸ் ஆன இந்த retro படத்துக்கு வந்து அதனோட தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா முழு முதற் காரணம் சூர்யா தான். ஏன்னா தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் தலையில அவரே மண்ணள்ளி போட்ட ஒரு விஷயம் தான் அந்த ஜெய்பீம் படத்தோட பிரச்சனை. அடுத்து இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தன்னோட படங்கள் மூலமாகவும் சரி திரைக்கு பின்னாடியும் சரி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக அரசியல்ல வந்து அவர் த தேவையில்லாம தலையை கொடுத்து அதனாலேயும் பாத்தீங்கன்னா பல ரசிகர்களை இழக்க வேண்டிய நிலைமை வந்து அவருக்கு ஏற்பட்டுருச்சு. குறிப்பா அந்த ஜெய்பீம் படத்திலேயே அந்த அரசியல் இருக்கும். அந்த மாதிரிதான் வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சி ஆதரித்து அதன் மூலம் நிறைய பேரோட வெறுப்பை சம்பாதிச்சாரு சூர்யா அப்படிங்கிறதும் பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் சூர்யா அவர்களின் மனைவி ஜோதிகா பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல இந்த மாதிரி வந்து நிறைய பேட்டிகள் கொடுக்கும்போது அந்த மாதிரி ஒரு சாராரை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறது, இன்னொரு கட்சிக்கு சாதகமா பேசுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் அதாவது எப்போ வந்து சூர்யா அவர்களோட திரைப்பயணத்துல அரசியல் அப்படின்னு ஒண்ணு உள்ள வந்துச்சோ அப்பவே வந்து சூர்யாவுக்கான அந்த வீழ்ச்சி ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா சூர்யா கதையை தேர்ந்தெடுப்பதுல கவனம் செலுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிச்சிருந்தா அவரோட நடிப்புக்கு அவருக்கு இருக்கிற திறமைக்கு கண்டிப்பா அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களா மாறி இருக்கும். யார் என்ன நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்தாலும் அந்த படங்கள் அதையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன் சொல்றேன்னா அஜித் அவர்கள் படம்லாம் வருதுன்னு வச்சு பாத்தீங்களா, அந்த ஒரு காக்கா கும்பல் மட்டும் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் விமர்சனத்தை அப்படி பரப்பிட்டே இருப்பானுங்க. ஆனா வந்து மக்கள் வந்து நெகட்டிவ் விமர்சனமாவது மயிராவது அப்படின்ட்டு அதெல்லாம் கடந்துட்டு மக்கள் வந்து அஜித்குமார் அப்படி கொண்டாடுவாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி சூர்யாவையும் கொண்டாடி இருப்பாங்க. ஆனா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதை தடுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். மேலும் வந்து சூர்யா வந்து சொந்த தயாரிப்பில் ஈடுபட்டு அதற்காக வந்து எப்போ வந்து தனியா இது பண்ணாரோ அப்ப இருந்தே பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வெளியில இருக்கிற ஒரு தயாரிப்பாளருக்கு போய் நடிச்சு கொடுத்தாதான் அவருக்கு வந்து, ஏன்னா அவரால் மற்றவங்க வாழ்ந்த மாதிரி இருக்கும், மற்றவங்களால அவரும் வாழ்ந்த மாதிரி இருக்கும். தான் மட்டுமே வாழ்ந்தா போதுன்னு ஒரு சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு அவர் நடிக்கும் படங்கள், அவருடைய தம்பி கார்த்தி நடிக்கும் படங்கள், இது எல்லாத்தையுமே அவரே தயாரிச்சு இது பண்ணிக்கிட்டு ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு வீழ்ச்சியா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து சொந்த பணத்தை போடும்போது பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்றதுல கோட்டை விட்டுருவாங்க. ஆஹ் அந்த மாதிரி பண்ணும் போதும் பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு வீழ்ச்சியா அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இது என்னதான் சொன்னாலுமே பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கு, சூர்யாவை சுத்தி பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பல பல பிரச்சனைகள்லாம் சேர்ந்து சூர்யாவோட திரைப்பயணத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவரை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூர்யா அவர்களை நீ படத்தை குறை சொல்லுங்க, தப்பு இல்லை, படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்ல மொக்கன்னு கூட சொல்லிட்டு போங்க. ஆனா எந்த ஒரு நடி நடிகரையும் பாத்தீங்கன்னா உருவகேலி பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அவரை வந்து நிறைய உருவகேலி பண்றாங்க, அது என்னென்ன சொல்லி உருவகேலி பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது ரொம்பவும் தப்பு. ஏதோ ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல கால சூழ்நிலை, ஒரு அரசியல் சூழ்நிலையில சூர்யா அவர்கள் சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் நல்ல மனிதர் தான். ஆனா ஏன் சூர்யா அவர்கள் அப்படி பண்ணார் அப்படின்னு நிறைய யோசிக்க வச்சாலும் சூர்யா வந்து ஒரு திறமையான நடிகர், நல்ல மனிதர், உதவக்கூடிய மனப்பான்மையுடைய ஒரு நல்ல மனிதர். அதனால வந்து இதற்கான முடிவை சூர்யாவை தான் எடுக்கணும். ஏன்னா அவர் நினைத்தா வந்து எல்லா மக்களையும் அரவணைத்து ஜாதி பேத பாகுபாடு இன்றி ஒரு அன்பை விதைத்து சகோதரத்துவத்தை அனைத்து மக்களுக்கும் விதைத்து அதன் மூலம் பார்த்தீங்கன்னா அவர் மீண்டும் பல உச்சிக்கு வந்து செல்ல முடியும். ஆனா அது எல்லாமே சூர்யா அவர்களின் கையில தான் இருக்குது. நம்ம சொல்றது ஒண்ணுதாங்க, சூர்யா அவர்கள் வந்து பழைய சூர்யாவா இருக்கணும். ஏன்னா அப்போ வந்து அரசியல் கிசு கிசு எதுவுமே வந்து அதுல மாட்ட மாட்டாரு. அவர் குடும்பமும் அப்படி மாட்டாது. ஏன்னா வந்து அவர் குடும்பமே ஒரு நல்ல குடும்பம். suriya Sivakumar அவர்கள்லாம் வந்து நிறைய உதவக்கூடிய நல்ல மனிதர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சூர்யாவும் பண்ணிட்டு இருக்காரு அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு இதுல. அதனால மீண்டும் சூர்யா பழைய சூர்யாவாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அதை முடிவெடுக்க வேண்டிய இடத்துல திரு சூர்யா அவர்கள் தான் இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.